இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று கவிஞர் கண்ணதாசன் பிறந்த நாள். கண்ணதாசன் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலம் சிறுகூடல்பட்டியில் தனவணிகர் மரபில் 1927ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் நாள் பிறந்தார். தாய் விசாலாட்சி ஆச்சி, தந்தை சாத்தப்பனார். இயற்பெயர் முத்தையா. இவருடன் உடன் பிறந்தோர் 8 பேர். சிறுவயதில் இவரை ஒருவர் 7000 ரூபாய்க்கு தத்து எடுத்துக்கொண்டார். அவர் வீட்டில் நாராயணன் என்ற பெயரில் வாழ்ந்தார். ஆரம்ப கல்வியை சிறுகூடல்பட்டியிலும் அமராவதி புதூர் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்தார். 4000க்கும் மேற்பட்ட கவிதைகள், 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகள் பல எழுதியவர். சண்டமாருதம், திருமகள், திரையொளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை ஆகிய இதழ்களின் ஆசிரியராக இருந்தவர். இந்து மதத்தில் பிறந்தவராயினும் மதவேற்றுமை கருதாமல் இயேசுகாவியம் பாடியவர். திரையிசை பாடல்கள், கவிதை நூல்கள், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், புதினங்கள், சிறுகதைகள், வாழ்க்கை சரிதம், கட்டுரைகள் மற்றும் சமயம் நாடகங்கள் ஆகியவை இவரது படைப்புகள். 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவர் எழுத்துப் பணியில் சிறகை விரித்து எட்டாத சிகரத்தையும் எட்டினார். முன்னாள் முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் கண்ணதாசனை தமிழக அரசின் அரசவை கவிஞராக நியமனம் செய்தார். சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் சேரமான் காதலி படைப்பிற்காக. உடல்நிலை சரியில்லாததன் காரணமாக 1981ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் நாள் சிகாகோ நகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வற்றாத சுரந்த வளமான அந்த கவி ஊற்று காய்ந்து போனது. அக்டோபர் 17ஆம் நாள் சனிக்கிழமை இந்திய நேரப்படி 10:45 மணிக்கு காலமானார். அக்டோபர் 20ஆம் நாள் அமெரிக்காவிலிருந்து அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு அக்டோபர் 22ஆம் நாள் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. அடுத்து சர்வதேச விதவைகள் தினம். சர்வதேச விதவைகள் தினம் 2010இல் ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்த ஆண்டு ஜூன் 24 முதல் அனுசரிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்னர் இது லூம்பா அறக்கட்டளையால் 2005 முதலில் நடத்தப்பட்டது. இந்த நாள் விதவைகளுக்கான முழு உரிமைகளையும் அங்கீகாரத்தையும் அடைவதற்கான நடவடிக்கைக்கான ஒரு வாய்ப்பாகும். இதன் நோக்கம் உலகெங்கிலும் உள்ள பெண்களுக்கு விதவையின் பல மடங்கு கண்ணுக்கு தெரியாத விளைவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும்.